Hello friends, welcome to Thathuva Pechu channel. வெள்ளம்ங்கிறது அப்பப்போ நிகழக்கூடிய இயற்கை அழிவு தான். வெள்ளம் மிக அதிகமான மழை, வேகமான பனிப்பொழிவு, புயல் சீற்றம், ஸ்டார்ம் சர்ஜ், சுனாமியால வரத்தான் செய்யும். வெள்ளத்தோட பாதிப்புகள் எப்பவுமே நிறைய தொற்று நோய், இன்ஜரிஸ், கெமிக்கல் ஹசார்ட்ஸ். வெள்ளம் தான் இயற்கை பேரழிவுலேயே மிக மோசமானது. இந்தியா வெள்ளத்துக்கு மிக வாய்ப்புள்ள நாடு. வெள்ளம் உயிரை, உடைமைகளை, அவரவர் தொழிலை எடுத்துடுது. வெள்ளம் சில சமயம் நீண்ட நாள் பாதிப்புகளும் ஏற்படுத்திடுது. மனித இழப்பு, பொருளாதார இழப்பு அளவிட முடியாதது. ஆனா மழை இல்லாம வாழ முடியுமா? இந்தியாவில இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை அழிஞ்சா அது ஜப்பானோட மழை வரத்து இல்லாம செஞ்சிடும். தண்ணி இல்லாம மனுஷனுக்கு வாழ்க்கை இல்லை. நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. வள்ளுவர் 2500 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு அழகா தெளிவா 1.75 வரியில சொல்லியிருக்காரு. நீர் இல்லாம எத்தகையோருக்கும் உலக வாழ்க்கை அமையாது என்றால் மழை இல்லாமல் ஒழுக்கமும் நிறைவேறாது. எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கம் நிறைவேறாமல் போகும். மழை இல்லாம மனிதன் வாழவே முடியாது. அதே நேரத்துல அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஒரு நாடு வளமா இருக்கணும்னா எல்லோருக்கும் நல்ல வருமானம் கிடைக்கணும். மக்கள் சராசரி வருமான குறியீடு சிறந்து இருக்கணும். மிக சில பேர் மட்டுமே பணக்காரங்க அப்படின்னா நிறைய பேர் வறுமைனா குற்றங்கள் பெருகும். அதே மாதிரி தமிழ்நாடுனா எல்லா ஊரும் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரான்ச் மதுரையில ஆரம்பிச்சது. சென்னைக்கு கொஞ்சம் பலு குறைஞ்சது. ஆகஸ்ட் 15 1975 அன்னைக்கு தூர்தர்ஷன் சென்னைக்கு வந்துச்சு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஹாரி மில்லர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதுவாரு, சென்னையில தூர்தர்ஷன் இருக்கிறது வேஸ்ட், பாதி டெலிகாஸ்ட் மக்களுக்கு போகல, பே ஆஃப் பெங்காலுக்கு போகுதுன்னு. ஆனா தூர்தர்ஷன் சென்னை விட்டு நகரவே இல்லை. விவசாய சம்பந்தப்பட்ட துறைகளை தஞ்சாவூருக்கு நகர்த்தலாம், மீன்வளத்துறையை தூத்துக்குடிக்கு நகர்த்தலாம், ஜவுளித்துறையை கரூர், திருப்பூர் கொண்டு போயிருக்கலாம். எம்ஜிஆர் திருச்சி தலைநகராக்க எல்லா முன்னேற்பாடும் செஞ்சாரு. ஆனா சென்னையிலே தான் எல்லாமே இருக்கணும்னு இருந்ததால அதோட விளைவு எல்லா தண்ணியும் இப்போ தமிழ்நாட்டு சென்னையில மட்டுமே இருக்கு. மேதகு அப்துல் கலாம் சொன்னாங்க, சென்னைக்கு வெளியே சேட்டலைட் டவுன்ஸ் எல்லா சிட்டி வசதியோட உருவாக்கணும்னு. அது மாதிரி தமிழ்நாட்டுல எல்லா நகரங்களும் விழுப்புரம், சேலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், திண்டுக்கல், கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர், சென்னை சிட்டி மாதிரி ஆக்கப்படணும். ஒவ்வொரு அரசாங்கத்துறை தலைமை அலுவலகங்களும் ஒவ்வொரு ஊர்ல நிறுவப்படலாம். அந்தந்த ஊருக்கு அந்தந்த துறை சார்ந்த பணிகளுக்கு போறதால சென்னைக்கு வரத்து வெகுவா குறையும். நகரங்கள் சொர்க்கமா வாழ்றதுக்கு அமையணும், நகரம் நரகமா மாறக்கூடாது. ஏரிகள்னு ரெக்கார்டு இருந்தா சம்பந்தப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கொடுத்துட்டு ஏரிகளை மீட்கலாம், அல்லது அவங்களுக்கு வேற மாவட்டங்களை இடம் கொடுக்கலாம். சென்னை மட்டும் இல்ல, எல்லா தமிழ்நாட்டு ஊர்களும் சிங்கார சென்னை மாதிரி இருக்கணும். சென்னையும் மற்ற எல்லா ஊர்களையும் வாழ தகுதி உள்ள வசதி உள்ள நகரங்களா மாத்தணும். கடலூர் ஒவ்வொரு புயல்லையும் அனுபவிக்காத கஷ்டங்களா? 2018 கேரளா புயல் கேரளா நிறைய பாடம் கத்துக்கிட்டாங்க. இயற்கை தமிழ்நாட்டுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. மாநில அரசாங்கம் தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பேசின சில சஜஷன்ஸை சென்னை மக்களுக்கு ஏற்புடையதா இருந்தா அரசாங்கத்திட்ட பரிசீலிக்க சொல்லலாம். இனிமே எந்த சின்ன அல்லது பெரிய கட்டுமான பணிகளுக்கு சாயில் டெஸ்ட் அவசியமாக ஆக்கலாம். கட்டிடங்கள் CMDA rules படி இடமிட்டு கற்றது கண்காணிக்கலாம். வாழ்வதற்கு தான் ஊர். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊர்களையும் வாழ சிறந்த நகரங்களாக்கி எல்லா ஊர்களும் சேரும் சகதியுமா இல்லாம சீரும் சிறப்புமா இருக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் சர்க்கிள்ஸில் share பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல போடுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.